ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema இண்டஸ்ட்ரியில் நடக்கக்கூடிய டே டு டே அப்டேட்ஸ்லாம் தான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லுக்கில் பார்த்துட்டு இருக்கிறோம். மைத்ரி மூவி மேக்கர்ஸ்னுடைய தயாரிப்பில் அல்லு அர்ஜுன் அவங்களுடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் Pushpa two the rule. Sukumar அவங்களுடைய டைரக்ஷனில் DSP அவங்களுடைய இசையில் வெளிவந்திருந்தது. அண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்னுடைய கலெக்ஷன் அப்டேட்டை இப்போ படக்குழுவினர் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா one thousand seven hundred and sixty crore collection வாங்கியிருக்கு தான். ஸோ படத்தினுடைய டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் கலெக்ஷனை ஒரு போஸ்டர் மூலிமா தெரிவிச்சிருக்கிறாங்க. It's a mass mass massive hit அப்படின்ற மாதிரி இன்னமும் அல்லு அர்ஜுன் ஃபேன்ஸில் இதை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. ஜாக்லின் ஃபெர்னாண்டஸ் பியூட்டிஃபுல்லான பிங்க் சாரியில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. Raagan Movies மற்றும் கான்ஃபிடன்ட் குரூப்புடைய தயாரிப்பில் அகில் பால் மற்றும் அனாஸ் கானுடைய டைரக்ஷனில் த்ரிஷா மற்றும் டொவினோ தாமஸ்னுடைய நடிப்பில் ஜேக்ஸ் பிஜாயுடைய மியூசிக்கில் வெளிவரத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் ஐடென்டிட்டி. அண்ட் இந்த திரைப்படம் வந்து நெக்ஸ்ட் இயர், அதாவது ஜான்வரி டுவெல் அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வந்து ரிலீஸ் ஆக போகுது. இப்போ இந்த படத்தினுடைய சென்சார் போர்ட்லேருந்து யூஏ சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துருக்காங்க. அதை ஒரு போஸ்ட் மூலியமாக தெரிவிச்சிருக்கிறாங்க. சஞ்சனா நட்ராஜன் ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதில் வந்து ரிச்டு பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஒன் சைட் ஸ்லிட்டில் பியூட்டிஃபுல்லான ட்ரெஸ்ஸில் அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. அருள் சிவவிலாசம் அவங்களுடைய டைரக்ஷனில் நிஹல் சாதிக் அவங்களுடைய இசையில் இசா என்டர்டெயின்மெண்ட்னுடைய தயாரிப்பில் ஜான் தேர்ட் அன்னைக்கு ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து ஐடி தி ஃபேக். அண்ட் இந்த திரைப்படம் இன்னும் த்ரீ டேஸ் இருக்குதுன்ற அப்டேட்டை கொடுக்குற விதத்தில் த்ரீ டேஸ் டு கோன்ற போஸ்டரை வெளியிட்டிருக்காங்க படக்குழுவினர். அவந்திகா மிஸ்ரா இப்போ வந்து வெக்கேஷனுக்காக பேங்காக் போயிருக்காங்க. அங்கே அவங்க எடுத்துட்டு ஸ்விம் சூட்டில் எடுத்த ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம்.
சைகா ப்ரொடக்ஷன் அவங்களுடைய தயாரிப்பில் ராஜவேல் கிருஷ்ணாவுடைய டைரக்ஷனில் ஆர் எஸ் ராஜ் பிரதாப்புடைய இசையில் அபி நக்ஷத்ரா மற்றும் ரச்சிதா மகாலட்சுமியுடைய நடிப்பில் உருவாகி ஜான் தேர்ட் ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் எக்ஸ்ட்ரீம். அண்ட் படத்தினுடைய ரிலீஸ் டேட்டோட சேர்ந்து சூப்பர் போஸ்டர் வந்து படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. கேப்ரியலா இப்போ டெசர்ட்ல அவங்களுடைய பியூட்டிஃபுல்லான அந்த வெக்கேஷன் வந்து கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. ஃபைவ் ஸ்டார் கிரியேஷனுடைய தயாரிப்பில் இன்னாசி பாண்டியன் அவங்களுடைய டிரெக்ஷனில் சாம் சிஎஸ்னுடைய இசையில் ராகவா லாரன்ஸ் அவங்களுடைய நடிப்பில் புல்லட் திரைப்படத்தினுடைய ஒர்க் வந்து நடந்துட்டுருக்கு. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ஷூட்டிங் கம்ப்ளீட்டட் அப்படின்ற அப்டேட்டை படக்குழுவினர் சார்பில் இப்போ சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. மிருணாளினி ரவி இப்போ அவங்க லண்டன் போயிருக்காங்க. அங்கே அவங்க கிறிஸ்மஸ் மற்றும் நியூ இயர் செலிப்ரேஷனுடைய ஃபோட்டோஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக. டைனமிக் பிரின்ஸ் பிரஞ்ச்பால் தேவராஜுடைய நடிப்பில் குருதாதா கனிகா அவங்களுடைய டைரக்ஷனில் குருதாதா கனிகா ஃபிலிம்ஸ்னுடைய தயாரிப்பில் உருவாகிட்டு வரக்கூடிய படம் தான் கரவலி. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய டீசர் வந்து வெளிவந்திருக்குது. அது இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டு இருக்குது. பூனம் பாஜ்வா கேஷுவலாக அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஃபோட்டோஸு, அதுவும் சன்லைட்டில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டுருக்குது.
ஃபேரிடேல் ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் டிஆர் பாலாவுடைய டைரக்ஷனில் விவேக் மோகனுடைய இசையில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் ஜின் தி பெட். அண்ட் இந்த படத்தினுடைய டீசர் இப்போ ரீசெண்டாக வெளியிட்டிருந்தாங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் ஒன் மில்லியன் வியூஸை தாண்டி ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. கங்கனா ரனாவுட் வின்டேஜ் ஸ்டைலில் ஸ்கர்ட் அண்ட் டாப் அண்ட் அதுக்கேற்ற மாதிரியான ஹேர் ஸ்டைல் அண்ட் பார்க்கறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த செவன்டீஸ் அண்ட் எயிட்டிஸ் லுக்கில் இருக்கிறாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. இனி இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்ருக்கு. அது வரைக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay எல்லாத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.